வணக்கம், வாங்க ஹேமாஸ் கிச்சனுக்கு. நான் இன்றைக்கி வெஜிடபிள் கிச்சடி செய்ய போகிறேன். வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்த பருப்பு முத போட்டுட்டு, கிச்சடி வந்து நம்ம சேமியா நம்ம பிழியிறோம்ல, அந்த சேமியாவில் ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு, தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோன்னா உப்புமா மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போ சீரகம் போடுறேன். அடுத்தது இஞ்சி கொஞ்சமாக தட்டி வச்சு போடுங்க. அடுத்தது முந்திரி லேசாக வெந்த உடனே வெங்காயம் போடுறேன். இது காலையில் டிஃபனாக கொடுக்கலாம், ஈவினிங் கூட குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். அது கருவேப்பிலை போடுறேன். அடுத்தது பச்சை மிளகாய். 5 நிமிஷத்தில் எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அடுத்தது தக்காளி. ரொம்ப வேகணும்லாம் இல்லை, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள். வெஜிடபிள்ஸ் சேர்றதுனால நல்ல ஒரு வாசமாக இருக்கும். குழந்தைங்க வந்து சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா நல்லாயிருக்கும். காய் சேர்த்தாச்சு. பீன்ஸு, கேரட் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். என்ன வேணுமோ நீங்கள் உங்களுக்கு இஷ்டப்பட்ட வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் வேகட்டும், அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா காய் வெந்துடுச்சு. ஃபுல்லாக வேகணும்னா இல்லை, கொஞ்சம் அரைவேக்காடாகவே இருக்கட்டும். இப்போ இந்த சேமியாவை தட்டிக்கிறேன்.
நல்லா கொத்தி விடணும். இந்த கொத்தி விட்டால் தான் நல்லா உதிரியாக கட்டாகி வரும். இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சுட்டு நல்லா கொத்தி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து மல்லிச்செடி மேலே தூவி இஞ்சியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாக இருக்கும். பூண்டு வேண்டாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட வேண்டாம், இஞ்சி மட்டும் தட்டி போடுங்க. Semiya Kichadi ரெடி ஆயிடுச்சு. Semiya Kichadi ரெடி. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.